அங்கிள், குதிரை மேல போறதுக்கு எவ்வளோ காசு?
ஐம்பது ரூபாம்மா.
அது என்ன அங்கிள், எக்ஸ்பிரஸ்க்கு ஐம்பது ரூபா, பாசஞ்சருக்கு முந்நூறு ரூபான்னு போட்டிருக்கீங்களே, எக்ஸ்பிரஸ்க்கு தானே அதிகமாக வாங்கணும், என்ன அது?
அதுவா, குதிரை போய் பத்து நிமிஷத்தில் திரும்பி வந்துடும். ஆமை இருக்குது, ஆமை சவாரி பண்ணினா போக மூணு மணி நேரம், வர மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கு தான் ரேட்டு அதுக்கு அதிகம்.
ஐயா, ஆமா சவாரியும் உண்டா? அப்ப போய் நான் எங்க அக்காவை அனுப்புறேன் அங்கிள். ஏன்பா, என் தங்கச்சி சொன்னா இங்க குதிரை தான் இருக்குது, ஆமா எங்க? நான் அது மேலதான் சவாரி செய்வேன்.
அட நீ வேறம்மா, உன்னை தான் ஒன்று பல்காக வந்து நான் குதிரையில் போக மாட்டேன், ஆமையில் தான் போவேன், முந்நூறுரூபாய்க்கு பற்றி அறநூறுபா தரேன்னு சொன்னிச்சு. ஆமை மேலே ஏறி குந்தின உடனே ஆமை நசுங்கி இப்போது ஐசியூவில் இருக்குது. அது நல்லாய் வந்த உடனே நீ வா போ.
யோ, அது நல்லா வர வரைக்கும் நான் என்ன பீச்சிலேயே வா கொஞ்சம் இருக்க போய் ஒரு முதலையாவது கூட்டணும் வா.
என்ன அது முதலையா?